விமலா ரொம்ப வருஷமா ஒன்னு கேட்கணும் கேளுங்க நீ கோவப்படக்கூடாது தைரியமா கேளுங்க நான் டென்ஷன் ஆக மாட்டேன் கேளுங்க மனசில் வச்சுக்கிட்டு தினம் தினம் சிரமப்படுறதோட கேட்டுறது நல்லது இல்லையா ஆமாங்க நம்ம நாலாவது பையன் மற்ற மூணு பேர் மாதிரி இல்லாம மொத்தமாக ஜாட வித்தியாசமாக இருக்கானே அவன் அவன் எனக்கு ஐ மீன் நீ யாரோடையாவது கடைசி பையனுக்கு அப்பா தானே என்ன மன்னிச்சிடுங்க அப்போ அப்போ நான் சந்தைப்படு சரிதானே அவன் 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 மட்டும் வேறாளுக்கு பிறந்தவன் தானே யாரு அது அவன் பிறந்தவன் உங்களுக்கு தான்